ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ 2025 வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். துலா ராசி அன்பர்கள், எதையும் டேக் it easy policy, இது உங்களை வச்சு சொன்ன பழமொழி தான். எதையுமே ஈஸியாக எடுத்துக்கிறது. சார் மனசு கஷ்டமாக இருக்குது சார், எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது sir, take it easy, take it easy இப்படியே சொல்லிக்குவாங்க. அவர்கள் மனதில் வைத்து புலம்பும் புலம்பல்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸை கொடுத்துரும். இது வந்து பெரிய தப்பு. பழகிறதுக்கு ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கணும் வாழ்க்கையில். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எதை வேணாலும் கொட்டுறதுக்கு ஒரு நண்பன் வேணும், திட்டுறதுக்கு ஒரு நண்பன் வேணும். இன்னைக்கு கூட ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அப்படி தான் நான் சொன்னேன். நான் நம்மளுக்கு ஒரு கட்டிக்கிறதுக்கு ஒரு புருஷன் வேணும்னு நினைக்கிறத விட திட்டுறதுக்கு ஒரு புருஷன் வேணுங்கிறது நியாயம். அது ஒரு தர்மத்தின் அழகு. என்ன காரணம் அப்படின்னா, மனம் விட்டு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. சும்மா நம்ம எதையோ பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கிறத விட மனசு விட்டு பேசணும். எதையும் பகிர்ந்து கொள்ள ஒரு நண்பனை தேர்ந்தெடுப்பதற்கு, சார் நாங்கள் நினைக்கிறோம் சார் நடக்கணும் இல்லை, வர்றவன் பூரா சுயநலவாதியாக இருக்கான் சார், அவன் இஷ்டத்துக்கு போகிறான், அவன் இஷ்டத்துக்கு வர்றான், வாங்கி தின்னவங்க தான் சார் அதிகம், எனக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைக்கல சார் என்று புலம்பும் துளாராசிக்காரர்களுக்கு நல்ல நட்பு நவம்பரில் ஆரம்பமாகுது. நல்ல நட்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு நல்ல நட்பு, சார் நான் சப்போர்ட் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இருந்தாலும் அவர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை பிறக்காது. ஆனால் நவம்பரில் ஒரு நல்ல நட்பு ஆரம்பமாகும் துளாராசிக்கு. இந்த துளாராசியில் பிறந்தவங்க எந்த தெய்வத்தை வணங்குறது கேள்வியே இல்லை. நரசிம்மர். நவம்பர் முழுவதும் நரசிம்மர். இந்த நரசிம்மர் வழிபாடு உங்களை காப்பாற்றும். அந்த கோபக்கார நரசிம்மர் உங்களுக்கு குணமுள்ளவராக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு மாதம். இந்த மாசத்துல நீங்க துணிச்சலாக செய்யக்கூடிய எல்லா முடிவுகளும் மிகச் சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்தை திட்டமிட்டு பயணிக்கக்கூடிய சில நல்ல நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நவம்பர் மாதத்தில் நீங்கள் வழிபடும் நரசிம்மர் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தருவார். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமா வெளியே சொல்லிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம்.
இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் 2-3 நாளாவது வரும். நாங்கள் 5 நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. 3 நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.